இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகளில் சில நாட்கள் தள்ளி போடுறது அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். அது சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம். அந்த சந்திராஷ்டம காலம் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால், அதாவது 5/2/2026 7/2/2026 வரலும் உண்டான காலகட்டமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒரு வேளை படிக்க அதாவது பண்ண வேண்டி இருந்ததேயானால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் வந்து பன்னீர் வாங்கி கொடுங்க. பன்னீர், அதாவது ரோஸ் வாட்டர்னு சொல்லுவா இல்லையா, அந்த பன்னீர் வாங்கி கொடுங்க. இது அபிஷேகத்துக்கு உங்களால் முடிஞ்சது. அது தவிர பார்த்தாலேயானால் இந்த சனி பகவானுக்கு உண்டான எள் தீபம், அதாவது அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோவில்லையோ நவகிரக சன்னதியிலையோ இல்லைன்னா விநாயகர் கோவில்லையோ வார வாரம் சனிக்கிழமை போட்டுன்னு வாங்க. சனிக்கிழமை தயிர் சாதம் பிரசாதம் தானமாக கொடுங்க. அதாவது கோவிலில் விநியோகம் பண்ண சொல்லுங்க. இது வந்து உங்களுக்கு எல்லா விதமான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் ஏற்படுத்தும். அதுவும் வந்து இந்த கும்பராசிக்காரர்கள் மருத்துவம் சம்பந்த, அதுவும் மருத்துவம்னா சைக்கோட்ராபிக்ஸ், நியூராலஜி, அந்த மாதிரி மனதை மயக்கக்கூடிய விஷயங்களை செய்யக்கூடிய டாக்டர்களுக்கு, அது தவிர வந்து உங்களுடைய இது இரும்பு சம்பந்தமான, நெருப்பு சம்பந்தமான, மைனிங் சம்பந்தமான வியாபாரங்கள் வேலைகளில் இருக்கிறவாளுக்கெல்லாம் வந்து நிச்சயமாகவே ரொம்பவும் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. அது அதாவது மைனிங் அதெல்லாம் வந்து உங்களுடைய உடலுக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய தவறான முடிவுகளால் சில நேரம் வந்து உங்களுடைய கிளைண்ட்டுக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அதனால் பொறுமை காக்கிறது, யோசித்து செய்கிறது ரெண்டுமே ரொம்பவுமே முக்கியம். மொத்தத்தில் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு சுமாரான மாதமாக இருக்கும். மிகவும் எச்சரிக்கையாக செயல்படுவது நல்லது.